ஹாய் கைஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த இலைய பேர் என்னென்னா குறிஞ்சா இலை சொல்லுவாங்க. இது வந்து கொடி மாதிரி பரவும். காலியாக இருக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த இலை வந்து அதிகமாக பரவி இருக்கும். இந்த இலையோட மருத்துவ குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை வந்து வேக வச்சு அந்த கீரையும் சாப்பிட்லாம், தண்ணியும் குடிக்கலாம். அந்த தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு வந்து சுகர் லெவல் வந்து மெயின்டென்ஸ் ஆகும். அதிகமாக சுகர் இருக்கிறவங்க இந்த தண்ணியை வந்து ரெகுலராக குடிக்கும்போது நமக்கு சுகர் வந்து நல்லாவே குறையிறத பார்க்கலாம். பிபி வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த இலையும் அந்த தண்ணியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிற்றுல சிலருக்கு நிறைய பூச்சி இருக்கும், அவங்களுக்கும் இந்த தண்ணி வந்து வேக வச்சு கொடுக்கறதுனால அந்த பூச்சிலாம் வெளியே வந்துடும். இந்த இலையை பார்க்கும்போது வெத்தலை மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல, இது வெத்தலை இல்லை, இது பேர் வந்து குறிஞ்சா இலை சொல்லுவாங்க. இது கொடி மாதிரி வரும். இந்த இலையை எப்படி யூஸ் பண்ணணும்னா, அங்கே கொடி கொடியாக பரவி இருக்கும். இலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு வேணும் நல்லா அப்படின்னா நீங்கள் வெங்காயம், தக்காளி, இந்த சூப் செய்வோம்ல கீரை சூப்பு, அது மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு டேஸ்ட்டெல்லாம் வேணாம் அப்படின்றதுனால நான் வெறும் சீரகம் மட்டும் போட்டுட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சோன்னா அது கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அந்த கீரையும் சாப்பிட்லாம், அந்த தண்ணியும் ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த யூஸ்ஃபுல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.